கேதிசுடைய சிறுகதை தொகுதி இன்றை நாங்கள் அறிமுகம் செய்கின்றோம். ஏற்கனவே கடந்த வாரம் இது த சென்னையிலே வெளியீடு வெளியிட்டு வைக்கப்பட்டது. இந்த வாரத்தில் எலெக்ஷன் பிரச்சனைகள் ஒன்றும் இல்லையாக இருந்தால் இன்னும் கிழக்கிலங்கை வரையிலும் ஒரு ரெண்டு மூன்று இடங்களிலே இதை குறித்து சில உரையாடல்கள் செய்வதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். அதற்கு அடுத்த கட்டமாக நோர்வேயிலும் வேறு ஐரோப்பிய நகரங்களிலும் இதை பற்றிய உரையாடல்கள் நடக்கும் என்று நம்புகின்றேன். கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முதல் போக்காளி முதல் வந்தபோது நாங்கள் யாழ்ப்பாணத்திலே அதற்கு ஒரு அறிமுக அரங்கை செய்திருந்தோம். அது நாவல் தொடர்பானது மட்டும். ஆனால் கேதீஸ் அதற்கு முன்னரே, கேதீஸ் என்பது நவமகன், அவர் அதற்கு முன்னரே தன்னுடைய எழுத்துக்கள் வழியாக இந்த இலக்கிய சூழலில் நன்ற நன்கு அறியப்பட்டிருந்த ஒருவராக இருந்திருக்கின்றார். அது எப்படி என்று சொன்னால், எழுதுவதால் மட்டும் ஒருவர் அறிந்து அவரை ஒரு சமூகம் அறிந்து கொள்ள முடியாது. அப்படி எந்த ஏராளம் பேர் எழுதுகின்றார். அவர் ஒரு பார்வையை முன்வைப்பதன் மூலமாகத்தான் அவர் அந்த இடத்தில் அறி கூடுதலாக அறியப்படுகின்றார், கவனிக்கப்படுகின்றார். அந்த பார்வையை முன்வைப்பது மட்டுமல்ல, அந்த பார்வையில் முன்வைக்கப்படுகின்ற முறையினூடாக அவருடைய அறிமுகம் அல்லது அவருடைய இடம் என்பது அடுத்த கட்டத்துக்கு போய் சேர்கின்றது. இப்போ கேதிஸ் வந்து தன்னுடைய எழுத்துக்களை பல்வேறு பேரும் நிறைய பேர் எழுதி கொண்டிருந்தார்கள். பல்வேறு வகையான சிந்தனை போக்குகள் முன்வைக்கப்படுகின்றன. ஆனால் கேதிஸ் தன்னுடைய இந்த போக்காளி என்ற நாவல் ஒரு பெரிய நாவல். அந்த நாவல் மூலமாக பக்கங்கள் கூட என்று சொன்னேன், அது ஒரு பக்கம் பக்கங்களை வைத்துக்கொண்டு நான் இது பெரிய நாவல் சிறிய நாவல் சொல்லவில்லை. அதிலே பேசப்படுகின்ற விடயங்கள் முக்கியமான நாவல்கள் என்றால் மிக குறைந்த அளவு பக்கங்களை கொண்ட நாவல்கள் கூட பல மொழிகளிலே, தமிழிலும் சரிதான் தமிழுக்கு வெளியிலும் சரிதான், மிக கூடிய கவனத்தை பெற்றிருக்கின்றன. அப்போ ஒரு நாவல் பெரிய நாவலா சிறிய நாவலா என்பது அதனுடைய பக்க வரையறை வரையறை கொண்டு மட்டும் தீர்மானிக்க முடியாது, அல்ல எந்த ஒரு படைப்பையும் அப்படி தீர்மானிக்க முடியாது. அந்த படைப்பினுடைய தன்மை என்ன, உள்ளடக்கம் என்ன, அதனுடைய சத்தியம் என்ன, அது எப்படி ஒரு கலையாக்கமாக தேறி இருக்கின்றது, அது சமூகத்திலே அல்ல வரலாற்றிலே அது செலுத்துகின்ற தாக்கம் என்ன என்பதை தான் அதற்கு தீர்மானிக்கின்றது. அப்போ கேதிசுடைய இந்த நாவல் போக்காளி பக்கங்களால் மட்டுமல்ல, அதற்கு அப்பால் அது பேசுகின்ற உண்மையினூடாகத்தான், அது பேசுகின்ற சத்தியத்தினூடாக, அது பேசுகின்ற விடயத்தினூடாக, அது எதை ஒரு எங்களுடைய சமூகத்திலே முன்வைக்க வேண்டும் என்று அது கருதுகின்றதோ அந்த அடிப்படையில் தான் அந்த நாவல் முன்பக்க முன்ப சிறப்பிடம் பெற்றது. அது கேதிசை ஒரு நவமகனை முன்னுக்கு கொண்டு வந்தது. அப்போ நாங்கள் போக்காளிக்கு அடுத்ததாக இப்போது வந்திருக்கின்றது ஆகிதம்.
இந்த இரண்டையும் தவிர்க்க முடியாமல் இந்த அரங்கு பேசும் என்று நான் நம்புகிறேன். ஏற்கனவே இங்கே அதை பற்றி உரையாற்றியிருந்தவர்கள் போக்காளியை விட்டு பேச முடியாது, தொட்டும் தொட்டுத்தான் பேசி ஆக வேண்டும். நவமகன் அல்ல கேதீசை நாங்கள் எவ்வாறு பார்க்கலாம் என்றால், அவர் ஒரு உண்மை உரைப்பாளர். எங்களுடைய சமூகத்திலே முக்கியமாக உண்மையை சொல்வது பெரிய அச்சத்துக்குரிய விடயமாக இன்றைக்கு இருக்கின்றது, அல்லது சவாலுக்குரிய விடயமாக மாறியிருக்கின்றது. ஏனென்றால் ஈழ அரசியல் சூழல் என்பது ஒரு கற்பிதத்தில், ஒரு புனைவில் இருக்கின்றது. அது இன்றைக்கு இருக்கின்ற இந்த தமிழ் தேசியம் அல்லது தமிழ் தேசியம் அல்லாத தே அரசியல் மட்டுமல்ல, ஏற்கனவே இருந்து வந்த இலக்கிய சூழல், அரசியல் சூழல் மட்டுமல்ல, பண்பாட்டுச் சூழல், இலக்கிய சூழல் என்று பார்த்தாலும் கூட அதில் கடந்த அறுபது எழுபதுல கூட லிசினர் இலக்கியம் என்ற விவாதங்கள் தொடங்குறதிலிருந்து சாதியத்து இலக்கியம், சாதியத்துக்கு எதிரான போராட்டங்கள், இது மாதிரியான விஷயங்களை கூட அது நேர்மையாக நின்று உள்வாங்கி கொண்டதுன்னு சொல்ல முடியாது. அப்போ பெருந்திரள் போக்கு என்பது அல்ல பொதுப்போக்கு என்பது அதை விட்டு விலகித்தான் பார்க்கின்றது. அதில் கலியம்சம் இல்லைன்னு சொல்லும், அங்கிருக்கின்ற உண்மையை, சத்தியத்தை, நியாயத்தை, அறத்தை அதெல்லாம் பேசாது. அதில் இருக்கின்ற மைனஸ் என்ன வகையான குறைபாடுகளை இனங்காண முடியுமோ அந்த குறைபாடுகளை இனங்கண்டு முன்னிலைப்படுத்தி அவற்றை ஓரங்கட்டுகின்ற போக்கு தான் இங்கே இருந்தது. அல்லது இடதுசாரி இலக்கியம் என்று ஏதோ ஒரு வகையான முத்திரகுத்தல்களை கூடாக அவற்றை புறக்கணித்து ஓரங்கட்டி நிராகரித்து வைப்பது, மறுதளித்து வைப்பது. அந்த சூழலில் அப்படியே ஒரு பாரம்பரியம் இருந்த வந்தபோது அடுத்த கட்டமாக எண்பதுகளை மையமாக கொண்டு, எண்பதுகளையும் தொண்ணூறுகளையும் ஏறக்குறைய இரண்டாயிரத்தையும் மையமாக கொண்டு, முப்பது ஆண்டுகளை மையமாக கொண்டு போக்காளியை கேதீஸ் முன்னுக்கு கொண்டு வருகின்றார். போக்காளியினுடைய முக்கியமான அம்சம் அதனுடைய உண்மை சத்தியம். இந்த இந்த போக்காளியுடைய இரண்டாம் பதிப்பு வந்திருக்குது. அப்போ ரெண்டாம் பதிப்பிலே, குறுகிய காலத்துக்கு ரெண்டாம் பதிப்பு வந்திருக்கு. ரெண்டாம் பதிப்பிலே நாங்கள் ரெண்டு மூன்று பேர் அதில் பின்னுரை எழுதியிருக்கின்றார்கள். அதில் சோபா செட்டியார் சுருக்க குறிப்பிலே அவரும் சொல்கின்றார் உண்மை சத்தியம். நானும் எழுதியிருக்கின்ற உண்மை சத்தியம். அதிலே வெளியில் தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ் காமராசன் எழுதியிருக்கின்றார். அதிலேயும் அவர் சொல்கின்ற விஷயம் உண்மை சத்தியம். மூன்று பேரும் நாங்கள் வெவ்வேறு வெவ்வேறு இடங்களில் இருந்து கொண்டு அதை கதைக்கின்றோம். நாங்கள் மூன்று பேரும் இந்த குறிப்பை கொடுக்கணும் என்று சொல்லி திட்டமிட்டு கொடுக்க கிடையாது. அப்போ ஒவ்வொரு ஒவ்வொருவாக நாங்கள் எழுதி கொடுத்த குறிப்புகளுக்கு அவர் எடுத்து போட்டிருக்கிறார் என்றால், அவர் மூன்று பேருடைய மனசிலையும் தோன்றியது அல்லது அடையாளமாகப்பட்டது அந்த உண்மைதான். ஆகவே கேதீஸ் ஒரு உண்மை உரைப்பாளனாக எங்களுக்கு முன்னுக்கு இருக்கின்றார். அப்போ நாங்கள் கேதீஸை எப்படி அறிமுகமாக செய்கின்றோம் என்றால், அல்லது எப்படி விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால், அது உண்மை உரைப்பாளனாக இருக்கின்றார். இது எங்கள் சமூகத்தில் மிக மிக சவாலானது ஒன்று. ஏனென்றால் உண்மையை எல்லோருக்கும் பலருக்கும் உண்மை தெரியும், ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தெரியும், இந்த சமூகத்துக்கு தெரியும், எது சரி எது பிழைன்னு தெரியும். ஆனால் அதை துணிந்து முன்வைப்பதற்கு அல்லது அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாரில்லை. பல இடங்களில் நியாயமான கருத்து முன்வைக்கப்பட்டால், சாதாரண ஒரு பேசிக்கொள்வோம், ஒரு ஃபேஸ்புக்கில் கூட ஒரு நியாயமான ஒரு கருத்தை முன்வைச்சால் அந்த கருத்தை தெரியும், மனசுக்கு படும், உன் நெஞ்சே நீ அறிந்த உண்மை என்று அது தெரியும். நான் லைக் பண்ணக்கூட பயமாக இருக்கும். ஏன்னா அது தன்னை அடையாளப்படுத்தி விடும், காட்டி கொடுத்து விடும். எதுக்கு காட்டி கொடுக்கும்? அப்போ ஒரு பொய் என்று இருந்தால் அதுக்கும் லைக் பண்ண, ஏன்னா அதுக்கும் அதுக்கும் நெஞ்சறியும், அந்த பொய்யை அறியும்.
ஆகவே பொய்யின் பக்கமும் லைக் பண்ண முடியாது, உண்மையின் பக்கம் லைக் பண்ண முடியாது. இந்த தடுமாற்றம், இந்த பதுங்குதல் ஏன்? அப்ப இதை கடந்து நிற்கிறது என்றால் ஒரு சவால். எப்படி சவால்? அவர்கள் நிராகரிக்கப்படுவார்கள், பழி உரைக்கப்படுவார்கள். சரியா? அப்ப அப்படியான எல்லாவற்றையும் கடந்து கேதீஸ் தான் இந்த உண்மையை உரைக்க வேண்டும் என்று கருதுகின்றார். அதை தன்னுடைய கடமை என்று பார்க்கின்றார். ஒரு எழுத்தாளனுடைய சமூக கடமை அதை தனக்கென்று கருது கருதுகின்றார். பொய்யை உரைத்துக் கொண்டு போக முடியாது. இதுதான் கேதீசுடைய படைப்புகளில் சாராம்சமாக நான் கருதுகின்றேன். இது இதை வச்சு கொண்டு தான் கேதீஸ் வைக்கின்றார். ஒரு உண்மை உண்மை உரைப்பாளராக கேதீசை நாங்கள் அறிமுகம் செய்து வைப்பதற்கு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். உண்மையாக நான் அவருடைய நன்றியை தெரிவிக்கின்றேன். ஆகவே அவரை நாங்கள் வரவேற்றுக் கொண்டு அடுத்ததாக.